Welcome to Sun Roofing. நம்ம இப்போ இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னா தஞ்சை மண்ணில் தான் இருக்குங்க. இங்கே தஞ்சாவூரில் வந்து பார்த்தீங்கன்னா சூரக்கோட்டைங்கிற பிளேஸில், அதாவது ஒரத்தநாடு பிரிவு ரோட்லேருந்து roofing ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே சாரோட நேம் பார்த்தீங்கன்னா அன்பழகன். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பரிசுத்தம் ஜேம்ஸ் நகரில் வந்து நம்ம roofing ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம பெரிய ரோட்லேருந்து மெயின் ரோட்லேருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம keralatype roofing வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சொல்லி ஆகணும். நம்ம யூடியூப்பில் பார்த்துட்டு சார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கையில் பிஃபோராகவே 3 lakhs வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போட்டார். ஸோ நம்மளும் அந்த ஒர்க்கை அவர் நம்பிக்கையின் பேர்லேயே வந்து கம்ப்ளீட் ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டோம். இப்போ பார்க்குறதுக்கு பில்டிங் வந்து வேறு லெவலில் தத்ரூபமாக கேரளா ஸ்டைலில் வந்திருக்குங்க. அவரோட ஆசை இந்த மாதிரி வீட்டுக்கு மேலே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒர்க்கை வந்து ஃபஸ்ட்டு பார்க்கும்போது சைட் வந்து நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ணக்குள்ளே டேரெக்டாக அட்வான்ஸ் போட்ட பின்னாடி தான் ஒர்க் டேரெக்டாக வந்து ஸ்டார்ட் பண்ணோம். வந்து ஃபஸ்ட்டு பார்த்துட்டு போவோம், ஆனால் அங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணோம். வாஸ்து முறைப்படி பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மேலே வந்து பார்த்திங்கன்னா டேங்கு போகிறதுக்கு ஒரு கட்டிங் ஓப்பன் கொடுத்துருக்கோம். வீட்டை சுற்றியும் கம்ப்ளீட்டாக பில்டிங் ஒட்டி போட்டிருக்கோம். வீடே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலேயே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இங்கே ஒரு 10 பில்டிங் இருக்குது. பட் ஆனால் இந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு பில்டிங் மட்டும் தனித்துவமாக டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. இந்த roofing ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு உள்ளே வந்து அப்போலோ ஸ்டீலு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா உட்டன் பெயிண்டிங்கு, இன்டீரியரில் வந்து சுப்ரீம் பிராண்டோட வெதர் ப்ரூஃப் ஷீட்டு, இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக அப்டேட்டடாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து கரண்ட்டில் ட்ரெண்டிங்கான ரூஃபிங்க. இதுக்கு 25 வருஷம் நம்ம வாரண்டியும் கொடுத்துட்றோம். வித் கம்பெனிலேருந்து டேரக்ட் வாரண்டி கார்டு உங்களுக்கு வந்துருங்க. கேரளா roofing பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே இருக்கிற பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஷெட்டு போட்டால் நம்ம மேலே மாடிக்கு போக முடியாது, இல்லை டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் என்ன பண்ணாலும் லீக்கேஜ் இஷ்யூ வரும். 100% லீக்கேஜ் இஷ்யூ இல்லாமல் உங்களுக்கு roofing ஒர்க் பண்ணணுமா, அப்போ SUN roofing கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம மாடிக்கு போகிறதுக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷெட்டுக்குள்ளே இன்டீரியர் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் மேலே போய் அக்சஸ் பண்ணிக்கலாம். ரிட்டர்ன் வந்து வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது காற்றுக்கு தூக்குறது அந்த மாதிரி இது இல்லை. இந்த இடத்துல கீழ் செட் பண்ணி உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மேலே ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம ரெகுலராகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போலோ ஸ்கொயர் டியூப் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துல 4x4 போட்டிருக்குங்க. இன்டீரியரில் வந்து பார்த்தீங்கன்னா கலவை போட்டிருக்காங்க. அதனால வந்து உங்களுக்கு சவுண்ட் வராது. இன்டீரியர் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லோடுங்கிறதுனால எவ்வளோ காற்று அடித்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ஷெட்டு. இந்த மாதிரி ஷெட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்டீரியரில் வந்து இதுக்கு முன்னாடி ஷீட் ரூப் மட்டும் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அந்த சுப்ரீம் பிராண்டை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வருஷத்துலேருந்து ரொம்ப அப்டேட்டடான மெட்டீரியலான ஹீட் அண்ட் சவுண்டை கண்ட்ரோல் பண்ணுற இந்த மெட்டீரியல் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் பண்ணித்தரோம். இந்த இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஷீட்டோட அட்வான்ஸ் என்னன்னு கேட்டால் மழை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு வராதுங்க, வெயில் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டு வராதுங்க. அதை தாண்டி நமக்கு இன்டீரியர் எப்பவுமே வெளிச்சமாக இருக்கும். இதில் ரிஃப்ளெக்ஷன் இருக்கிறதுனால இது ஒரு அலுமினியம் ஷீட்டுங்க. ஸோ அதனால் நம்ம ஹீட்டை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஆமாம், இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளேஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பா ஷேப்பில் இருக்குது ஷெட்டு. அதுக்கு தகுந்த மாதிரியே இந்த சைடில் ஒரு பிரமிட், இந்த லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரமிட், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துக்கு இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரமிட் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த லுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றியுமே மாடி சுற்றியுமே கம்ப்ளீட்டாக அது பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்க்குறதுக்கே ஒரு ரொம்ப பார்க்குறது டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஹைப்பாக இருக்குங்க. இந்த இடத்துல ரொம்ப மெயின் ரோடு அப்படிங்கிறதுனால பார்த்துட்டு போகிறவங்க எல்லாமே நமக்கு மோஸ்ட்லி இந்த இடத்துல இந்த 6-7 ஆர்டருக்கு மேலே வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லுக்கை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அந்த பில்டிங்குக்கு. இந்த மாதிரி ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அமைக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற எங்களோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.